திருமுக்கூடல் பாலாற்று கரையோரம் விதைகள் தன்னார்வ அமைப்பு மற்றும் திருவேணி அகாடமி இணைந்து நெகிழில்லா பாலாற்றை உருவாக்கும் விதமாக தூய்மை பணியில் ஈடுபட்டனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அருகே திருமுக்கூடல் பாலாற்று கரையோரம் விதைகள் தன்னார்வ அமைப்பு மற்றும் திரிவேணி அகாடமி இணைந்து நெகிழியில்லா பாலாற்றை உருவாக்குவோம் விதமாக தூய்மை பணியில் ஈடுபட்டனர். விதைகள் தன்னார்வ அமைப்பு தலைவர் பசுமை சரண் தலைமை தாங்கினார். அனைத்து வியாபாரிகள் சங்க காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் டாக்டர் ஆர் வெங்கடேசன், சசிகுமார், வஜ்ரவேலு, ஞானமூர்த்தி, தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் ஆரோக்கிய ஆண்டனி மேரி மற்றும் திரிவேணி அகாடமி பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பாலாற்று கரையோரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நெகிழிகளை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் 500 கிலோவிற்கு மேற்பட்ட நெகிழி பொருட்களை சேகரித்தனர். இந்த நிகழ்வில் நெகிழி பொருட்களை தவிர்த்து மஞ்சள் பை பயன்படுத்தும் வகையில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
வீடியோ தான் ஃபுல்லா.
கவர் ஆகுதா? பிளாஸ்டிக் வேண்டாம், வேண்டும், வேண்டாம், வேண்டாம், பிளாஸ்டிக் வேண்டாம், வேண்டும், வேண்டும், மஞ்சப்பை வேண்டும், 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 மஞ்சப்பை வேண்டும், வேண்டாம், வேண்டாம், பிளாஸ்டிக்.
திருக்கழுக்குன்றம் அருகே 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த புலிக்குன்றம் கிராமத்தில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் உள்ளது. பிரசித்தி பெற்ற பழமையான இக்கோவிலை புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் நடத்திட உத்தேசிக்கப்பட்டு அதன்படி கோவில் புனரமைப்பு பணிகள் பல மாதங்களாக நடைபெற்று வந்தது. பணிகள் முடிவடைந்த நிலையில் கும்பாபிஷேகத்திற்கான பூர்வாங்க பூஜைகள் கடந்த வியாழக்கிழமை 8 யாக குண்டங்களுடன் 9 கும்பங்கள் அமைத்தும் பகவத் அனுச்சை, எஜமான சங்கல்பம், ஆசாரிய வர்ணம், யாகசாலை பிரவேசத்துடன் கடந்த 3 நாட்களாக பல்வேறு ஹோமம், வேத பிரபந்த பாராயணம் நடைபெற்று வந்தன. அதனைத் தொடர்ந்து இன்று காலை கோபுர விமான கலசத்திற்கும் மூலவ மூர்த்திகளுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இக்கும்பாபிஷேகத்தை காண பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் மீது கும்பாபிஷேக புனித நீர் ஊற்றப்பட்டது. கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் அறக்கட்டளை திருப்பணி நிர்வாகிகள் மற்றும் புலிகுன்றம் கிராமத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
अभिसत्त्वा सहोदाजैत्रमिन्द्ररथ आदिष्टगोविद्। महिमानं गणाय दमनः पश्चा गनुयच्छन्ति रश्मयः। तीव्रान् घोषान् किन्वते वृषपाणया स्वारथेभिः सह वाजयन्तः। विश्वमिदं जगत् ध्रुवाः पर्वता इव व्यतिष्ठाः पर्वत इवावृचाचलिः इन्द्र इवेह ध्रुवस्तिष्ठा।
விருதாச்சலம் அருகே ப. எடக்குப்பம் ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயம் சுவாமி திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த ப. எடக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலய சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கணபதி ஹோமம், கோ பூஜையுடன் நிகழ்ச்சி தொடங்கிய நிலையில் முதல் கால யாக பூஜை தொடங்கி இன்று இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்றது. பின்னர் பூர்ணாகதி அடைந்து கணம் புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் மேலதாளங்கள் மற்றும் சுந்தர முருகன் குருக்கள், சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் பரிவார தெய்வங்களுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. செந்தில், அலெக்ஸ் பாண்டியன், செல்வகுமார், அசோக்குமார், கணேசன், கனகராஜ், சத்யராஜ், உதயராஜ், ராமராஜ், சக்திவேல் உள்ளிட்ட ஸ்ரீ சக்தி விநாயகர் கோவில் நற்பணியாளர்கள் உள்ளிட்ட கும்பாபிஷேக விழா கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது.
गणेशाय मङ्गलं महागणपतये नमः। कर्पूरनीराजनपूजां समर्पयामि।
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கோவிந்தாபுரத்தில் குடியிருப்பு பகுதிகளின் அருகில் முறையான அனுமதியின்றி நாட்டு வெடிகுண்டை பயன்படுத்தி பாறைகள் உடைப்பு.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையை அடுத்த கோவிந்தாபுரத்தில் நாட்டு வெடிகுண்டை பயன்படுத்தி பாறைகள் உடைக்கப்பட்டு வருகிறது. வெடி வைத்து பாறைகள் தகர்க்கப்படுவதால் அப்பகுதியில் நிலம் மற்றும் வீடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் பெரும் அச்சத்திற்கு உள்ளாகினர். வெடி சத்தம் கேட்ட ஊர் பொதுமக்கள் வெடி வைக்கப்பட்ட சம்பவ இடத்திற்கு சென்று வெடி வைப்பவர்களிடம் இப்பகுதியில் வெடி வைத்து பாறைகளை தகர்க்க அனுமதி பெற்றுள்ளீர்களா என பொதுமக்கள் கேட்டதற்கு, எங்களிடம் அனுமதி உள்ளது, அதை உங்களிடம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, யாரிடம் வேண்டுமானாலும் சென்று சொல்லுங்கள், நாங்கள் அரசாங்கத்தின் அனுமதி பெற்றுதான் இதை பயன்படுத்துகிறோம் என அலட்சியமாக பதில் தெரிவிக்கின்றனர். இதுபோன்ற சம்பவம் ஊத்தங்கரையை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதன் மீது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நில உரிமையாளர்கள் மற்றும் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுப்பட்டு கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பிகை சமேத ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த புதுப்பட்டு கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பிகை சமேத ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவையொட்டி கடந்த 14ஆம் தேதி கோ பூஜை, விக்னேஸ்வர பூஜை, நவகிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் முதல் கால யாகசாலை பூஜை துவங்கியது. இதனைத் தொடர்ந்து இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜை செய்யப்பட்டு யாகசாலையிலிருந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசங்கள் புறப்பாடு செய்து கலசங்கள் விமான கோபுரத்திற்கு சிவாச்சாரியார்களால் எடுத்து செல்லப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மகாராஷ்டிர மாநில ஆளுநர் CP Radhakrishnan கலந்து கொண்டு பேசுகையில், ஆன்மீக தொண்டு என்பது மிகச் சிறப்பான மகத்தான தொண்டு. இந்த தொண்டானது புதுப்பட்டு கிராமத்தில் மகா கும்பாபிஷேக விழாவை மிக பிரம்மாண்டமாக சிவராமன் மற்றும் கிராம ஆன்மீக தொண்டு என்பது மிகச் சிறப்பான மகத்தான தொண்டு. புதுப்பட்டு கிராமத்தில் மகா கும்பாபிஷேக விழாவை மிக பிரம்மாண்டமாக சிவராமன் மற்றும் ஆன்மீக தொண்டர்களும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தமைக்காக வாழ்த்துக்கள் தெரிவிப்பதாக தெரிவித்தார். இதில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார், மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய முன்னாள் மண்டல தலைவர் சசிகுமார், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் அருணகிரி என்கிற சேகர் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய கழக நிர்வாகிகள் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த கீழச்செருவை கிராமத்தில் மாணவர்களுக்கு கட்டணம் இல்லாமல் போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய ஜீவன் அகாடமி என்ற நிறுவனம் தொடங்கப்பட்டுள்ளது.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த கீழச்செருவை கிராமத்தில் பெரம்பலூர் மாவட்டத்தில் முதன்மை கல்வி அலுவலகத்தில் கண்காணிப்பாளராக பணியாற்றக்கூடிய பாஸ்கரனுடைய முன் முயற்சியில் மாணவர்களுக்கு கட்டணம் இல்லாமல் போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய ஜீவன் அகாடமி என்ற நிறுவனத்தை தன்னுடைய நண்பர்களுடன் இணைந்து தொடங்கினார். நிகழ்வின் வரவேற்புரையாக பாஸ்கரன், முன்னிலையாக பேராசிரியர் பசுபதி, ஆசிரியர் சபா முத்தரசன், முனைவர் வழியரசன், பெரம்பலூர் ஆசிரியர் நடராஜன் மற்றும் ஆசிரியர்கள் பிரபாகரன், ராமதாஸ், முதுகலை ஆசிரியர் நல்லமுத்து, பட்டதாரி ஆசிரியர் உதயகுமார், உதயன், தேநீர் கடை உரிமையாளர் செந்தில், சூழலியல் செயற்பாட்டாளர் தோழர் அறிவு ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர்.
அவர்கள் மீண்டும் மீண்டும் நமது இந்த கீழ்ச்செருவாய் கிராமத்திற்கு வந்து இந்த அகாடமியை கூட்டு டிஎன்பிஎஸ்சி நாங்கள் படித்த காலத்தில் எங்களுடைய போதாத காலம் எஸ்மா டெஸ்மா என்ற வேலை நியமன தடை சட்டம், அதனால் பாதிக்கப்பட்ட பல லட்சம் பேரில் நானும் ஒருவன். இல்லை என்றால் அப்பொழுதே நான் எல்லாம் டிஎன்பிஎஸ்சி ஏதாவது ஒரு குரூப் அப்பொழுது நான் யூபிஎஸ்சி தேர்வு செய்தேன். யூபிஎஸ்சி இன்றைக்கு நம் சங்கர் அகாடமி, மனிதநேய அறக்கட்டளை போன்ற நிறுவனங்களுக்கெல்லாம் முன்னோடியாக அரசு நிறுவனமாக அன்னைக்கு Anna Institute of Management Studies என்று அண்ணா நகரில் ஒரு பெரிய நிறுவனம், நமது தமிழ்நாடு அரசு நடத்திய நிறுவனம் இருந்தது. அப்பொழுது நான் யூபிஎஸ்சி தேர்வு செய்தேன். யூபிஎஸ்சி
வேப்பூர் அருகே பூலாம்பாடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள் பாவித்து வரும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், அருள்மிகு மகா மாரியம்மன் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் பூலாம்பாடி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு விநாயகர், அருள்மிகு சுப்பிரமணியர், அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மகா கணபதி ஹோமத்துடன் துவங்கி 3 நாட்கள் தொடர்ந்து யாக பூஜைகள் நடத்தப்பட்டு 4 கால யாகசாலை பூஜைகள் சிவாச்சாரியார்களால் வேத மந்திரங்கள் ஓத பூர்ணாகுதி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு புனித நீர் ஊற்றப்பட்ட கலசங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து மேலதாளங்கள் முழங்க கோவிலை வலம் வந்து அனைத்து விமானங்களுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு கண்டு களித்து மகா மாரியம்மனின் பேரருளை பெற்றனர்.
ஓம் ஸ்ரீ வித்யாம் சிவவாமபாக நிலஜாம் ஹ்ரீம்கார மந்த்ரோஜ்வலாம். क्रमः नमो ब्रह्मणे नमस्ते वायो।